வரும் டிசம்பர் இருபத்தாறு முதல் ரயில்வே துறை வந்து சில கட்டண உயர்வுகளை அறிவிச்சிருக்கிறாங்க. யார் யாருக்கு இந்த கட்டண உயர்வு இருக்கும், யாரை பாதிக்கும் என்பதை இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்த்துடலாம். நம்பர் ஒன்று, சீசன் டிக்கெட் பயனாளிகளுக்கு இந்த கட்டண உயர்வு இருக்காது. நம்பர் இரண்டு, சபர்பன் ட்ரெயின் என சொல்லப்படும் புறநகர் ரயில் பயணிகளையும் இந்த கட்டண உயர்வு பாதிக்காது. நம்பர் மூன்று, சாதாரண வகுப்பு பயணிகள், அதாவது ஆர்டினரி கிளாஸ் டிராவலுக்கு பார்த்தீங்கன்னா இருநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் எந்த விதமான கட்டண உயர்வும் கிடையாது. அதற்கு பிறகு, அதாவது இருநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே சாதாரண வகுப்பு பயணிகளுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா வீதம் கட்டணம் வந்து உயர்த்திருக்கப்பட்டுள்ளது. மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் பயணத்தில் நான் ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா வீதம் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல் ஏசி கிளாஸில் பயணம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ரயில்வே துறை தன்னுடைய செலவினங்களை ஈடுகட்டுவதற்காக இந்த ஒரு சிறிய கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறாங்க. இதன் மூலம் ஆண்டுக்கு ரயில்வேக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும் என்று சொல்கின்றனர். பைசாலாம் வேணா, எனக்கு ரூபாயில சொல்லப்பா அப்படின்னா, நான் ஏசி கோச்சஸில் எக்ஸ்பிரஸ் ரயிலையோ மெயிலையோ பயணம் பண்ணும் பயணிகளுக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஜேர்னி பயணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாய் தான் வந்து கட்டண உயர்வு இருக்க போகுது. ரயில்வே துறை தன்னுடைய சேவைகளை விரிவுபடுத்தி மேலும் மேலும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த கட்டணத்தை சிறிதை உயர்த்துள்ளதாக சொல்லியிருக்கின்றனர். ஒரு ஆண்டுக்கு ரயில்வே ஊழியர்களின் மொத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஆண்டுக்கு ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் வந்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவிடப்படுகின்றது. இதர செலவினங்கள்லாம் சேர்த்து சென்ற நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுடைய மொத்த செலவினம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி. ரயில்வே துறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் சிறப்பு ரயில்களை போன வருஷம் விட்டுருக்குறாங்க. பண்டிகை காலம், விழா காலம்ட்டு இந்த சிறப்பு ரயிலெலாம் ஓடி இருக்கு. அந்த மாதிரி சிறப்பு ரயில்களின் செலவினங்கள் ஈடுகட்டவும் இதர செலவினங்களுக்காகவும் இந்த ஒரு கட்டண உயர்வை அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இன்னும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது reservation fees, super fast express charges, G S T எல்லாமே எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே தொடர்கின்றது. இந்த கிலோமீட்டருக்கு ஒரு பைசா இரண்டு பைசா என்பது பேஸ் கட்டணத்துக்கான உயர்வு மட்டுமே. அதுவும் சாதாரண குறைந்த தூர பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த கட்டண உயர்வு வடிவமைக்கப்பட்டுள்ளது.